முதல்ல நாடு முழுவதும் இரண்டாம் கட்ட தேர்தல் நாளைக்கு நடைபெற இருக்கு. இன்னைக்கு சைலன்ஸ் பீரியட், பிரச்சாரம் நேற்று மாலையோடு நிறைவடைந்திருக்கு. களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இரண்டு செய்தியாளர்கள், கர்நாடகாவிலிருந்து சிறப்பு செய்தியாளர் நந்தாவும் கேரளாவிலிருந்து நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரனும் தற்போது நேரலையில் இணைகிறார்கள். அவற்றை பேசலாம். முதல்ல நந்தா, தற்போது கர்நாடகாவில் அந்த ஸ்டேட்டுடைய மூட் எப்படி இருக்கு? தற்போது களத்தில் கடைசி கட்டத்தில் எது போன்ற பிரச்சாரங்கள் எதிரொலிச்சது? என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு?
தேவா, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் 28 தொகுதிகளில் 14 தொகுதிகளுக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கிறது. வாக்குப்பதிவுக்கான அந்த தேர்தல் பரப்புரை நேற்றோடு நிறைவடைந்த நிலையில் சூறாவளி பிரச்சாரம், மணல் பறக்கும் பிரச்சாரம் ஓய்ந்திருக்கிறது. தற்போது வாக்குப்பதிவுக்கான முழு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மொத்தம் இருக்கக்கூடிய 14 தொகுதிகளுக்கு 30,602 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 14 தொகுதிகளை பொறுத்தவரைக்கும் 2.86 லட்சம் கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதே போல 64% வாக்குச்சாவடி மையங்கள் நேரடியாக வெப் ஸ்ட்ரீமிங் மூலமாக கண்காணிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1.4 லட்சம் அதிகாரிகள் தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு கட்சிகளும் அடிவட்ட புலிகள் போல வெற்றியை ருசித்துவிட வேண்டும் என்று மிக தீவிரமாக வேட்டையாட காத்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2023 சட்டப்பேரவை தோல்விக்கு பதிலளிக்கும் விதமாக பாஜக வெற்றி பெறணும் அப்படின்னு முனைப்பு காட்டுது. 2019 மக்களவை தேர்தல் தோல்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு காங்கிரசும் முழு வீச்சில் இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் தான் இறுதி தீர்ப்பு எழுத போகிறார்கள். நாளை அவர்களுக்கான தீர்ப்பு எழுத நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. 4ஆம் தேதி முடிவுகள் வெளியாக இருக்கிறது. என்ன ஓட்டம் எப்படியாக இருக்கும் அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. தேவப்பிரியா,
தென் மாநிலங்களில் கர்நாடகா தன்னுடைய கோட்டையை பாஜக கருதுது. ஸோ மீண்டும் அதனுடைய கோட்டையை தக்க வைக்கும் அப்படின்ற பார்க்கலாம். தகவலுக்கு நன்றி நந்தா. தொடர்ந்து இணைப்பிருங்க. அடுத்தாக கேரளாவில் இருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு செய்தி ரகுவரன் பேசலாம். ரகு.